அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, அன்னாசி பழத்தில் உள்ள நன்மைகள் பற்றித்தான் இன்னைக்கு நாம பார்க்க போகிறோம். அன்னாசி பழ துண்டுகளை தேனில் கலந்து சாப்பிட்டு வர உடல் பலம் கூடும், உடல் பளபளப்பாகும். அன்னாசி பழத்தை அடிக்கடி சாப்பிட்டு வர சிறுநீரக கற்கள் கரையும், இதய கோளாறு பலவீனம் குணமாகும். அன்னாசி பழ சாறை ஒரு நாள் நான்கு வேளை ஒரு அவுன்ஸ் வீதம் சாப்பிட்டு வந்தால் இடுப்பு வலி மாறும். இந்த பழச்சாறை தொண்டையில் படும்படி சிறிது நேரம் வைத்திருந்து விழுங்கி வர தொண்டை வலி, தொண்டை புண் தீரும். மூக்கு ஒழுகுதல், சுவாச குழாயில் ஏற்படும் பாதிப்புகள் மற்றும் சாதாரண காய்ச்சல் இவைகள் உடலை பாதிக்காமல் தடுக்கிறது அன்னாசி. இளம் பெண்கள் உட்பட அனைவரின் தொப்பையும் கரைக்கும் சக்தி அன்னாசிக்கு உண்டு. ஒரு அன்னாசி பழத்தை சிறு சிறு துண்டுகளாக நறுக்கி நான்கு தேக்கரண்டி ஓமத்தை பொடி செய்து அதில் போட்டு நன்றாக கிளறி ஒரு டம்ளர் தண்ணீர் ஊற்றி கொதிக்க விடவும். இரவில் அதை அப்படியே வைத்திருந்து மறுநாள் காலையில் அதை பிழிந்து சாறு எடுத்து வெறும் வயிற்றில் சாப்பிட வேண்டும். விட்டமின் ஏ, பி, சி சத்துக்கள் நிறைந்துள்ளன. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமுள்ள அன்னாசி பழத்தை சாப்பிட்டால் பல்வேறு நோய் தாக்குதலில் இருந்து தப்பிக்கலாம். அன்னாசி இலை சாறு வயிற்றில் உள்ள பூச்சிக்களை அழிக்கும் தன்மை கொண்டது. அன்னாசி பழ சாறுடன் தேன் கலந்து தொடர்ந்து நாற்பது நாள் சாப்பிட்டால் ஒரு பக்க தலைவலி, வாய்ப்புண், முளை கோளாறு, ஞாபக சக்தி குறைவு போன்ற நோய்கள் குணமடையும். மஞ்சள் காமாலை உள்ளவர்கள் அன்னாசி பழ சாறை சாப்பிட்டால் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அன்னாசி பழத்தில் விட்டமின் பி உயிர்ச்சத்து அதிகமாகவே இருக்கிறது. அது உடலில் இரத்தத்தை விருத்தி செய்வதாகவும் உடலுக்கு பலத்தை தருவதாகவும் இருப்பதோடு பல நோய்களை குணப்படுத்தும் அரிய மருந்தாகவும் இருக்கிறது. தேகத்தில் போதுமாக இரத்தமில்லாமல் இருப்பவர்களுக்கு அன்னாசி பழம் ஒரு சிறந்த மருந்தாகும். புரதத்தை செரிக்கக்கூடிய புரோமலைன் என்ற என்சைம் இதில் அதிகம் உள்ளது. இது இரத்தம் உறையாமல் பாதுகாக்கிறது. தயாமின் மற்றும் விட்டமின் சி சத்தும் அன்னாசியில் அதிகம் உள்ளது. அன்னாசி பழம் சாப்பிடுவதால் காது மற்றும் சளி தொல்லை, ப்ளூ காய்ச்சல் உள்ளிட்டவற்றில் இருந்தும் பாதுகாப்பு கிடைக்கும். இந்த பழத்தில் மேங்கனீஸ் உடலில் ஆன்டி ஆக்சிடென்ட்களின் சக்தியை அதிகரிக்கும். இதய நோய்கள் மற்றும் மாரடைப்பிலிருந்து பாதுகாப்பு அளிக்கிறது. இந்த பழத்தில் உள்ள இதர பிற விட்டமின்கள் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. இது சோர்வின்றி செயல்பட ஏதுவாகிறது. நன்றாக பழுத்த அன்னாசி பழத்தை சிறு துண்டுகளாக செய்து வெயிலில் வற்றலாக செய்து வைத்து தினமும் இரவில் ஒரு டம்ளர் பாலில் ஐந்து அன்னாசி வற்றல்களை ஊற வைத்து பின்பு படுக்கச் செல்லும் போது ஊறிய வற்றல்களை நாற்பத்தி எட்டு நாட்கள் சாப்பிட்டு வர வேண்டும். இதனால் பித்தம் சம்பந்தமான அனைத்து கோளாறுகளும் நீங்கும். அன்னாசி பழத்தை தொடர்ந்து சாப்பிட்டு வர பெண்களுக்கு ஏற்படும் வெள்ளைப்படுதல், சிறுநீர் எரிச்சல் போன்றவை குணமாகும். அன்னாசி பழத்தை தொடர்ந்து சாப்பிட்டு வர அனைத்து விதமான உடல் உபாதைகளும் தீரும். அன்னாசியில் கொழுப்பு குறைவு, நார்ச்சத்து அதிகம். அன்னாசியில் புரதம் தாராளமாக இருப்பதால் ஜீரண கோளாறு, உடலில் வீக்கம் போன்றவை எதிர்படாது. இளம் பெண்கள் உட்பட அனைவரின் தொப்பையும் கரைக்கும் சக்தி அன்னாசிக்கு உண்டு. இன்றைக்கும் பெரும்பாலானோருக்கு இருக்கும் ஒற்றை தலைவலிக்கு அன்னாசி பழம் மிகச் சிறந்த மருந்தாக உள்ளது.
அதற்கு நாற்பது நாட்கள் அன்னாசி பழத்துடன் தேன் கலந்து சாப்பிட வேண்டும். மேலும் மூளை கோளாறு, ஞாபக சக்தி குறைவு போன்றவையும் குணமாகும். தொடர்ந்து விக்கல் வந்து கொண்டே இருப்பவர்கள் ஒரு சங்கு அளவுக்கு அன்னாசி பழ சாற்றில் சர்க்கரை சேர்த்து அருந்த வேண்டும். அன்னாசி பழத்தில் புரோமைலன் எனும் பொருள் உள்ளது. இது உங்கள் மூட்டுக்களில் தேய்மானம் ஏற்படும் போது ஏற்படும் வலியினை கட்டுப்படுத்த உதவுகிறது. மேலும் இந்த புரோமைலைன் நிறைய ஆரோக்கிய சிறப்புகளை கொண்டது. அன்னாசி பழத்தில் உள்ள அதிக அளவு விட்டமின் சி உங்கள் காயங்களை விரைவில் ஆற்ற உதவுகிறது. எனவே உங்கள் காயங்களை விரைவில் ஆற்ற அன்னாசி பழத்தினை உட்கொண்டு வரவும். அன்னாசி பழத்தில் அதிக அளவில் உள்ள கால்சியம் மற்றும் மக்னீசியம் உங்கள் எலும்புகளின் வலிமையினை அதிகரிக்கிறது. கால்சியம் நிறைந்த உணவுகளை இருந்து கால்சியம் சத்தினை உரிய மக்னீசியம் மிகவும் முக்கிய பங்கினை வகிக்கிறது. அன்னாசி பழத்தில் அதிக அளவு மக்னீசியம் இருக்கிறது. இன்றைய நவீன உலகில் பல பேர் உயர் இரத்த அழுத்தத்தினால் கஷ்டப்படுகிறார்கள். இரத்த அழுத்தத்தினை குறைக்க பொட்டாசியம் நிறைந்த உணவுகள் மிக மிக முக்கியம். அன்னாசியில் அதிக அளவில் பொட்டாசியம் சத்து இருக்கிறது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.